யுத்தம் வந்தே தீரும். அத தவிர்க்கணும் அப்படின்னா, பாகிஸ்தான் இப்ப நம்ம அடிக்கிற அடிக்கு பதில் சொல்லாம விட்டுற வேண்டியது தான். எப்படி இஸ்ரேலோட தாக்குதலுக்கு ஈரான் விட்டுருமோ, அதே மாரி ஏதாச்சும் சொல்லிட்டு, கதைய சொல்லிட்டு விட்டுற வேண்டியது தான். அத தாண்டி எப்படி ரியாக்ட் பண்ணாலும் யுத்தத்த பாகிஸ்தான் சந்திக்க வேண்டியது தான். அத சந்திக்க வக்கு இல்லாம தான் கடந்து திணறாய்ங்க. காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு இந்த யுத்தத்துல ஆதரவு எங்கேருந்து வரும் அப்படின்னா, எங்கேருந்து வராது. சீனா எதுவும் குடுத்தா தான் உண்டு. சீனா எவ்வளவு தூரம் குடுப்பான்னு தெரியாது. காரணம் என்னன்னா, அமெரிக்கா, ஐரோப்பா மாரி உக்ரைனுக்குள்ள பம்ப் பண்ணி ரஷ்யாவை இழுத்து விடலாங்கிற தியரிலாம் சீனாவுக்கு பொருந்துமான்னு கேட்டா, அதெல்லாம் பொருந்தாது. காரணம் அமெரிக்காவோட பொருளாதார பலம் அப்படிங்கிறது நமக்கு பிடிக்குதோ, பிடிக்கலையோ மிக பெருசு. அதெல்லாம் சேலஞ்ச் பண்றதுக்கு சமகாலத்துல யார்கிட்டயும் கிடையாது. ஐரோப்பா அப்படிங்கிறது நிறைய நாடுகள் ஒவ்வொருத்தையும் 1, 2ன்னு கொடுத்தா கூட 100 அப்படிங்கிற உதாரணத்துக்கு தான் 100 அப்படிங்கிற எண்ணிக்கையை கொண்டு வந்துடலாம். என்ன ஒண்ணு, அமெரிக்காவுக்கு ஈக்குவலான பலம் ரஷ்யா அப்படிங்கிறனால தான் பொழப்பு நாறி போச்சு. இங்க வந்து அந்த கதையே கிடையாது. சீனாவோட பலம், பொருளாதார பலம் அப்படிங்கிறது அதல பாதாளத்தை நோக்கி இறங்கிக்கிட்டு இருக்கு. சீனாவோட இராணுவ வலிமை அப்படிங்கிறது இதுவரை ஒரு ப்ரூவன் தியரியே கிடையாது. இப்ப கூட உக்ரைன் யுத்தத்துல வடகொரியா வீரர்கள் போயிட்டு வந்தார்கள். சீன வீரர்கள் எங்கேயாச்சும் பார்த்திருக்கோமா? அதனால அவர்கள் எப்படி ப்ரூவன் தியரி இல்லையோ, அதே போல அவனுங்க தூக்கிட்டு வந்தா தானே ஆயுதம். வெளியில கொடுத்த ஆயுதங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா, குட்டி நாடு மியான்மர், பங்களாதேஷ் எல்லா பேரும் டேய் நீ கொடுத்தது வண்டி ஓடவே இல்லை, வந்து எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் ஆயுதங்கள் இருந்துச்சு. வருஷம் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கூத்தெல்லாம் நம்மளே விரிவா பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இங்கே அவர்கள் ஆயுதம் கொடுத்து ட்ரிகர் ஆகுமா அப்படின்னு கேட்டா நமக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. ட்ரை பண்ணுவாங்க, சத்தம் இல்லாம ஓரளவு ட்ரை பண்ணுவாங்க, பெரிய அளவு போக முடியாது. பெரிய ஆயுதங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கொடுத்து அந்த ஆயுதங்கள் பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மேற்கொண்டு மிதி விழுகுங்கிறனால யோசிக்கும். அதை தாண்டி சீனாவுக்கு எந்நேரமும் ஆபத்து இருக்கு. அமெரிக்கா அந்த யுத்தத்தை முடிச்ச கையை, உக்ரைன் யுத்தத்தை முடிச்ச கையோட ஈரானோ இல்லை சீனாவோ தான், அதுலனா மாற்றுக்கருத்தே கிடையாது. ஏகப்பட்ட ஃபிளாஷ் பாயிண்ட் இருக்கு. அதனால சீனா அப்படிலாம் இறங்கி வந்து ஷெல்ஃபை காலி பண்ணி நம்மளை காலி பண்ணணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்ப பாகிஸ்தானுக்கு என்ன நிலைமை? அடுத்து பாகிஸ்தானுக்கு எப்பயுமே பாகிஸ்தான் போய் பிச்சை எடுக்கிற சவுதி அரேபியா. சவுதி அரேபியா வன்மையா கண்டிச்சிருச்சு. இன்னும் சொல்லப்போனா அவங்க நாட்டுக்கு தான் பாரத பிரதமர் விசிட் போனார். அந்த விசிட்டையே கேன்சல் பண்ணிட்டு வந்தார். இது ஏறக்குறைய அவர்களுக்கு தர்ம சங்கடத்தையும் தாண்டி கடுப்பாகவும் ஆயிருக்கும். காரணம், அவனுங்க பாரத பிரதமரோட ஏகப்பட்ட டீலிங் பேசி முடிச்சு பொருளாதாரத்துல அடுத்த லெவலுக்கு போகணும். ஏற்கனவே நியோம் சிட்டி தடுமாறுது. அந்த ப்ராஜெக்ட்ல இருந்தெல்லாம் தடுமாறாம வண்டி ஓட்டிட்டு போகணும்னு ஒரு கனவுல இருக்கும்போது இவனுங்க அந்த கனவை செதச்சிட்டாங்க. இதுக்கே சவுதி கூப்பிட்டு தூக்கி போட்டு மிதிக்கணும்.
அத ஒட்டி சவுதியோட காட்டமான அறிக்கை அப்படிங்கிறது வெளியாயிருச்சு. பஹல்காம் தாக்குதலுக்கு வன்மையான கண்டனம். அதே சமயம் இது சம்பந்தமா எந்த உதவிக்குனாலும் இந்தியாவுக்கு சவுதி அரேபியா செய்யும் அப்படின்னு சொல்லிட்டார்கள். அதோட முடிஞ்சு போச்சு. அதோட ஷட்டர மூடிட்டார்கள். இந்த பக்கம் வந்துராத நாயே நீ அப்படின்ட்டார்கள். அடுத்து எர்டோகன் தான். எர்டோகன் விமான அம்சம்லாம் உண்மைதான். ஆனா இப்ப அந்த ஆளே வந்து சத்தியம் பண்றான். அப்படிலாம் ஒண்ணும் நாங்க செய்யல அப்படின்னு. காரணம் அவ்வளோதான் தகுதி. இப்படி சொல்லிட்டு தெரியாம பம்ப் பண்ணுவான் அப்படிலாம் நம்ம யோசிக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா துருக்கியோட பொருளாதாரம் சொல்லிக்கிற மாரி கிடையாது. ஏதோ உக்ரைன் யுத்தம் வந்தனால தப்பிச்சிச்சு. கருங்கடலை டிஸ்கனெக்ட் பண்ணி விடணும் அப்படிங்கிறனால துருக்கி இழுத்த இழுப்புக்கெல்லாம் அமெரிக்கா போய் கல்லாவை குடுத்துக்கிட்டே இருந்துச்சு. டாலர்கள பம்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அதனால கல்லாப்பெட்டி நெறஞ்சு போச்சு. இல்லாட்டி IMF வாசல்ல துருக்கியும் போய் நின்றுப்பாய்ங்க. அந்த அளவுக்கு மோசமா இருந்துச்சு. எர்டோகன காலி பண்ணியிருப்பாய்ங்க உள்ளூர்ல. இப்ப இஸ்தான்புல் மேயர் பெரிய புரட்சி போராட்டம் பண்றார்ல, இந்த புரட்சி போராட்டம் 3 வருஷத்துக்கு முன்னாடியே வெடிச்சிருக்கும். எர்டோகன தூக்கி கடல்ல வீசியிருப்பாய்ங்க. அதனால வந்த 1, 2 விமானங்கள் அதோட கதை முடிஞ்சுச்சு. அத அப்படியே நான் குடுக்கவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எர்டோகனும் விலகியாச்சு. இப்ப பாகிஸ்தானுக்கு என்ன இருக்கு? மிச்சம் ஒண்ணும் கிடையாது. பாகிஸ்தானுக்குள்ளேயே ரவுண்ட் அடிச்சு குப்புறப்படுத்து புதகுழி தோண்டி இவனுங்களே உள்ள போய் புதைஞ்சுக்க வேண்டியதுதான். வேற வழியே கிடையாது. இந்தியாவோட காட்டமான பதிலடி தயார் நிலையில இருக்கு. நேரம், இடம் மட்டும்தான். அதே சமயம் சர்வதேச அரசியல் ரொம்ப முக்கியம்னு நம்ம எப்பயுமே சொல்லுவோம். அந்த சர்வதேச அரசியல்ல ஏறக்குறைய வெளிப்பார்வைக்கு தெரிஞ்ச கிரவுண்டை இந்தியா கிளியர் பண்ணி வச்சிருச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. சர்வதேச அரசியல்ல பின்னால நடக்கக்கூடிய, திரைமறைவுல நடக்கக்கூடியது அப்படிங்கிறது அதுல கண்ட்ரோல்லாம் அந்தந்த காலத்துக்கு ஏற்ப மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா இப்ப வெளிப்படையா தெரியக்கூடிய இடங்கள்ல இந்தியாவோட கண்ட்ரோல் அப்படிங்கிறது படுவேகமா டைட் பண்ணிட்டோம். அதனால தான் துருக்கி ஓடி போயிட்டான். சவுதி ஏற்கனவே சொல்லிட்டார்கள். சவுதி ஏற்கனவே சொல்லிருங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். காரணம் மேற்படி நம்ம பார்த்த விஷயங்கள் தான். இப்ப பாகிஸ்தான் முற்றிலும் தனிமைப்படுத்தப்பட்டுருச்சு. ராஜதந்திர அடி சக்சஸ்ஃபுல்லா நடத்தியிருக்கோம் அப்படிங்கிறது தான். உள்ளூர்ல கிளியர் பண்ணோம், இராணுவத்தை தயார் நிலைக்கு கொண்டு போனோம், ராஜதந்திர ரீதியில ரூட்டை கிளியர் பண்ணிட்டோம். அடுத்து இராணுவ தாக்குதல் தான். இராணுவ தாக்குதல் நடந்ததோட பாகிஸ்தான் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லாம போயிடணும். அப்பதான் நம்ம நிரந்தரமான ஒரு தலைவலி இல்லாம பயணிக்க முடியும். அதை நோக்கி டெல்லி நகருது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். இன்னைக்குள்ள உலக சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அடுத்து பல வருடங்களுக்கு இந்தியா சேஃபா இருக்குங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.